ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு லஞ்சுக்கு mutton வாங்கியிருக்கேங்க. அரை கிலோ mutton வாங்கியிருக்கேன். இந்த குழம்பு வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன். இது தனி கறிங்க, முள் இல்லாமல் தனி கறியாக வாங்கியிருக்கு. இதை போட்டு இன்றைக்கி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் இதேமாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இட்லி தோசை சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே mutton குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். mutton குழம்புக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. mutton நல்லா கழுவி எடுத்து வச்சு, அப்புறம் ஒரு தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயங்க, பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், தேங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கேன். அப்புறம் இது தாளிச்சதுக்கு வந்து சோம்பு, பட்டை, லவங்கம் நாலு, மூணு ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு ஸ்பூன் சோம்புங்க. அப்புறம் அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டு நம்ம தேங்காவோட அரைச்சி ஊற்றிடணும். அரைச்சி ஊற்றுனீங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இவ்வளோ தான் மட்டனுக்கு தேவையான பொருட்கள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கர் நல்லா காயட்டும், எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்காங்க. mutton குழம்பு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனால் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அரை கிலோ மட்டன்னால ஒரு தக்காளி மீடியம் சைஸில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிலோனா ஒரு தக்காளி பருந்தக்காளியே போடுங்க போதும். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா புளிப்பாயிருங்க, டேஸ்ட்டு வந்து இருக்காது. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே சின்ன ஸ்பூனாக இருந்ததுன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
எண்ணெயிலே போட்டு வதக்கணுங்க இஞ்சி பூண்டெல்லாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், பச்சை வாடை அடிக்காது. ஒரு பச்சை மிளகாங்க, அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள். இதில் வந்து நான் வரமிளகா வந்து காஷ்மீர் மிளகாவும் சேர்த்து போட்டு திரிச்சிருக்கேங்க. காரத்துக்கும் போட்டிருக்கேன், கலருக்கும் போட்டிருக்கேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எந்த குழம்பு வச்சாலுமே கலராக இருக்குங்க, காரம் அவ்வளோ இருக்காது. இங்கே ஒரு கிலோ காரமான வத்தல் எடுத்தீங்கன்னா அரை கிலோ காஷ்மீர் மிளகா போட்டு ஒன்றா திரித்து வைங்க, நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வரமல்லித்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். mutton மசாலா பொடிங்க, சக்தி mutton மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம mutton ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம எண்ணெயிலே வதக்கணுங்க. அந்த மசாலாவில் போட்டு வதக்கினோன்னா mutton குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கினீங்கன்னா தண்ணி விட்டு வந்துடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை தழையும் கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். இது எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வேகட்டும் கொஞ்சம். இது தேவையான அளவுக்கு தேங்காய் அரைச்சிக்கிடலாங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், தேங்காய்ங்க ஒரு பவுல் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றணும். தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ mutton வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இதில் வந்து தேங்காய் அரைச்சி வச்சதை விட்டுருக்கலாம். நல்லா முந்திரி பருப்புலாம் போட்டுக்கனால நல்லா திக்னஸும் கொடுக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி போதுமான அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். நம்ம நம்ம தண்ணி விடாமலே மட்டன்லேருந்து தண்ணி விட்டு வந்துட்டு பாருங்கள். மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி இந்த அளவுக்கு போதுங்க. ரொம்ப தண்ணியாக வச்சா நல்லா இருக்காது. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கிடலாம். நம்ம mutton வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடலாம். குழம்பு வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மூடி வைக்கணுங்க. ஸ்டார்டிங்லேயே நம்ம மூடக்கூடாது. அப்புறம் நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுக்க போகிறேன். சில mutton வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அது வந்து ரொம்ப விசில் விட்டாச்சுன்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால் நான் இன்றைக்கி அஞ்சு விசில் விட்டு எடுக்க போகிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. பெரிய ஆட்டில் உள்ள மட்டன்னா ஏழு விசில் விட்டுருக்காங்க. இப்போ விசில் அடிக்கட்டும், நம்ம இறக்கிடலாம். இப்போ அஞ்சு விசில் விட்டு நம்ம இறக்கியாச்சுங்க. ஏர் நல்லா இறங்கிருச்சு. வா, சூப்பராக இருக்குங்க குழம்பு. சூப்பராக இருக்குது mutton குழம்பு. அட்டகாசமாக குழம்பு வச்சாச்சுங்க. mutton குழம்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம்.
சுட சுட சோத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.